மக்களை பாருங்க, இந்த கோழியெல்லாம் சொறி வச்சிருக்காங்க. இது எங்க நான் கொல்லிமலையில கருப்பு சாமி கோயிலில் சொறி வச்சிருக்காங்க. இதை சொருவும் போது எதுக்கு சொருவுறாங்க? இன்னொரு குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுக்கு சொருவுறாங்க. அவங்க சித்திரவதைப்பட்டு இந்த கோழி எப்படி துடிக்குதோ அவங்க குடும்பம் அது மாதிரி துடிச்சு சாவணும்னு சொல்லி சொருவுறாங்க இல்லைங்களா? இது நல்லது கிடையாது. நம்ம ஒரு கோபத்தில் ஒருத்தனை அடிச்சிடறோம், அடிக்கும் போது போட்டு செத்து போயிடான், அவனுக்கு தண்டனை உண்டு இல்லை? இது மாதிரி கஷ்டப்பட்டு சாவடிக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன தண்டனை? கமான் பாக்ஸ் சொல்லுங்க. ஏன்னா இதுவும் ஒரு உயிர் தான், மனுஷனுக்கும் உயிர் தான், ஆட்டு மாட்டுக்கும் உயிர் தான், இந்த கோழிக்கும் உயிர் தான். ஏதோ அறுக்கிறீங்க, சாப்பிட்டுறீங்க, சரி, கொன்றால் பாவம் தின்றால் தீரும் இந்த காலத்தில் சொல்லிட்டாங்க. இது சரி, நம்ம மனித சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்காக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இன்னொருத்தர்களை கஷ்டப்படுறதுக்காக இது மாதிரி செஞ்சுட்டு ஒரே நாத்தம், உயிராகவும் துடிக்குது, இன்னும் உயிரே போட முடியல மக்களே, அவ்வளோ நாத்தம். என்ன இதை யாரை சொல்லி குத்துனாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது உண்மை. அந்த கருப்பன் செய்யலால இந்த கருப்பன், இந்த சிவன் அவங்கள எந்த வழியும் அவங்கள சித்திரவதை பண்ற அளவுக்கு விடமாட்டான். இது சிவன் மலை, இது புரியுதா? இங்க வந்து யாரை சொல்லி நிந்திச்சு கட்டினாலும் அவங்களுக்கு நடக்காது. நல்லதை சொல்லி கட்டினா கண்டிப்பா நடக்கும். ஆனா இது மாதிரி கோயிலெல்லாம் சொல்லி உயிரை கொன்று யாருக்கும் வேண்டுதல் வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நான் கூட நிறைய தெரியாதெல்லாம் செய்திருக்கேன், தெரியாத காலத்துல கோழியெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ சிவன் சித்தர் வந்து எனக்கு உணர்த்திட்டாரு, கோழியை கொல்லக்கூடாதுன்னு. அது மாதிரி எனக்கு உணர்த்தினவர் உங்களுக்கு உணர்த்தணும். எனக்கு அவர் வந்து நேரில் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. உங்களுக்கு நான் சொன்னதுனால இருக்கட்டுமே, கோழியெல்லாம் குத்தாதீங்கண்ணா, அதுக்காக கோழி சாப்பிடக்கூடாதா அப்படின்னு எனக்கு சொல்றாதீங்க. நீங்கள் சாப்பிடுங்க, கொன்று சாப்பிடுங்க. இது மாதிரி சித்திரவதைப்பட்டு சூளத்தில் சொருகிட்டு அது துடிச்சு துடிச்சு சாவரத்தை ரசிக்கிறமே, அது பாவம் இல்லையா? அது நம்மளுக்கு கஷ்டம் தான் வரும். அந்த பாவத்தை விட்டுருவோம், சரிங்களா? நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ கிடைக்குன்னா என்னுடைய பெல் பட்டனை அழுத்திருங்க. இது இன்னைக்கு நான் போடுற வீடியோ கொல்லிமலை கருப்புசாமி.